மலரின் மணம் மனதை கவர்கிறது, மனிதரின் வணக்கம் இதயத்தை தொடுகின்ற வகையிலே தாமரை போல மலர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னை போல பேச வந்த மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு சாதாரண மனிதரின் பெயர் அல்ல, ஒரு புரட்சி மனிதரின் பெயர். அவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் போராடிய ஜாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, பெண்ணுரிமை பற்றி நாம் பார்க்கலாம். பலதரப்பட்ட சிந்தனைகளை, மூன்று விதமான சிந்தனைகளை நாளை அடித்தளமாக ஒரு விதையாக தந்தை பெரியார் அவர்கள் ஊன்றிவிட்டு சென்றுள்ளார்கள். அதாவது இடஒதுக்கீடு, ஜாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை. அவர் ஊன்றிவிட்டு சென்றுள்ள விதை என்பது இன்றைக்கு வேர்களாகி, தண்டுகளாகி, மரங்களாகி, பல கிளைகளாகி, கிளைகள் எல்லாம் இலைகளாகி, காய்களாகி, கனிகளாகி இன்னைக்கு பலருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. யார் அவர்? சிந்தனைக்கு தீ வைத்தவர், சமத்துவத்தின் சீற்றம் காட்டினவர், பெண், ஏழை, பின்தங்கியோர் எல்லாம் மனிதன் என்றே சொல்ல வைத்தவர் தான் தந்தை பெரியார். யார் அந்த தந்தை பெரியார்? அவர் நடத்திய போராட்டங்கள் யாரும் காப்பி அடிக்க முடியாதவை. அவர் பேசிய எழுத்துக்கள் யாரும் யார் அவர் பேசியது யாரும் பேச தயங்கும் எழுத்துக்கள். அவர் எழுதிய எழுத்துக்கள் யாரும் எழுத பயப்படும் எழுத்துக்கள். அவர் நடந்த நடை யாரும் நடந்திடாது. அவர் செய்த பயணம் யாரும் செய்திடாது. அது மட்டுமல்ல, அவர் எண்ணியதை சொல்லியவர், சொல்லியதை எழுதியவர், எழுதியதை மட்டுமே வாசித்து காட்டிய இந்த உலகத்திற்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டுதான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணுரிமையை பற்றி சொன்னார்கள். பெண் என்பவள் அடிமை அல்ல, அவளும் மனிதர்தான். பெண்களுக்கு கல்வி என்பது அவசியம் இந்த உலகினை பேணுவதற்கு. ஒரு நாட்டினோட முன்னேற்றம் என்பது ஆணினோட வீரத்தில் மட்டுமல்ல, பெண்ணினோட ஞானத்திலும் இருக்கின்றது என்று இந்த உலகிற்கு உரைக்க சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். புத்தகங்களை தொடவிடாமல் வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்த காலத்தில், அதாவது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று ஆணாதிக்கம் என்ற சமுதாயத்துக்கு மத்தியிலே ஆணுக்குள்ளும் பெண்மை உண்டு, பெண்ணுக்குள்ளும் வீரம் உண்டு என்று பெண்களினோட கைகளிலே பூட்டப்பட்டிருந்த ஆண் கைதி அடிமைத்தனம் என்னும் இலக்குகளை உடைத்து எறியும் ஆயுதமாக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு ஜாதி, பழக்கம், மரபுகள் ஆகியவற்றை கட்டுப்படாமல் ஒரு சுதந்திரமான பறவை எப்படி இந்த உலகத்திலே வலம் வருகின்றதோ அது போல ஒரு பெண் என்பவள் இந்த உலகத்தை வர வேண்டும் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, பெண் பெரியாரோட இலக்கு என்பது ஜாதி ஒழிப்பு தான். அதாவது ஜாதி என்பது மனிதனை மனிதனாக பார்க்க முடியாது. ஜாதி என்பது மனிதனை கொல்லக்கூடிய ஒரு நஞ்சாக இருக்கிறது. இந்த சமூக முன்னேற்றத்துக்கு ஒரு தடையாக இருக்கின்றது என்பதை தந்தை பெரியார் அவர்கள் கண்டார்கள். அப்போது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், கேரளா மாநிலத்தில் வைக்கம் என்ற ஒரு நகரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நிலவியது. அந்த போராட்டம் என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த வைக்கம் என்ற மகாதேவன் கோயிலுக்கு செல்வதற்கு நடக்கக்கூட அனுமதி கிடையாது. அந்த அக்கிரமமான அநியாயமான அந்த சூழ்நிலையில அந்த அநியாயத்திற்கு எதிராக தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து போராடினார்கள். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே இந்த ஜாதி என்னும் சங்கிலியால் மக்கள்கள் கட்டப்பட்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், நீ கீழ் ஜாதிடா, நான் மேல் ஜாதிடா என்று மக்களோட மத்தியிலே அந்த சடங்குகள் நிலவிக் கொண்டிருந்தது. அப்போது எந்த அளவிற்கு என்றால், பள்ளிக்கு செல்வதற்கு ஒரு ஜாதி, தண்ணீரை எடுப்பதற்கு ஒரு ஜாதி, கோயிலுக்கு செல்வதற்கு ஒரு ஜாதி, திருமணம் செய்வதற்கு ஒரு ஜாதி, ஜாதி ஜாதி என்று முழக்கம் ஏற்பட்டிருந்த கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு மனிதரின் குரல் நிலவியது. அது சாதாரண மனிதரின் குரல் அல்ல, ஒரு அவர் தந்தை பெரியார் அவர்களின் குரல். தந்தை பெரியார் அவர்கள் இடஒதுக்கீட்டை பற்றி சொல்கிறார்கள். இடஒதுக்கீடு என்பது உன்னுடைய உதவி அல்ல, அது உரிமை. அதாவது அனைத்து மக்களையும் ஒரு சமநிலைக்கு கொண்டு வருவது மட்டும்தான் அதோடைய நோக்கமாக இருக்கின்றது. அதாவது இன்றைக்கு எடுக்க ஒதுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கின்ற இன்றைக்கு பல துறைகள், மருத்துவ துறைகளாக இருக்கட்டும், அரசியல் துறைகளாக இருக்கட்டும், எல்லா எண்ணற்ற துறைகளிலும் வருகின்றார்கள் என்றால் அது தந்தை பெரியார் அவர்களின் முன்னேற்றத்தை தான். அவர் போட்ட விதை என்பது ஒரு சாதாரண விதை அல்ல. இன்றைக்கு அந்த விதைகள் எல்லாம் மரங்களாகி பலருக்கும் பயன்பெறுகின்றன. அவர் போட்ட விதை என்பது அனைவருக்கும் மரங்களாகி பலருக்கும் நிழலும் தருகின்றன. அவர் போட்ட விதை என்பது மரங்களாகி அந்த நிலக்கிலே ஒரு பெண்மணியாக இங்கு நின்று பேசி என்னோட பேச்சுக்கு வாய்த்ததுக்கு நன்றி கூறி என் பேச்சுக்கு திரையளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.